மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த இரண்டு கிரக நீச்சம் என்ன பலன்களை? முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, குரு உங்களுக்கு குரு என்னதான் ராசியில் இருந்தாலும் மூன்றாம் இடத்துக்குரிய சூரிய பகவானும் ஐந்துக்குரிய யோகாதிபதி சுக்கிரனும் நீச்சமாகிறார்கள். இது எப்படிப்பட்ட விஷயம் அப்படின்னா, மூன்றுக்குரிய சூரியன் நீச்சம், தைரியஸ்தானம், சகோதர பாவம், இதே நீச்சம். அப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த சூரியன் நீச்சம் என்பது ஒரு பெரிய ப்ராப்ளத்தை கொடுக்கும். அது இப்போ தான் ஆரம்பித்தோம், அது நடக்குமா நடக்காதா அது எதுவுமே நமக்கு தெரியல. ஆனால் கூட நம்ம என்ன சொல்லுவோம், வேணா பாரேன், இது நடக்காது பாரேன், எனக்கு தெரியும் பாரேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் தான் சனியினுடைய வெற்றி. சனி என்ன பண்ணுறாருன்னா, உங்கள்கிட்ட அந்த வார்த்தையை பிடுங்குறார். நீங்களே அந்த மாதிரி எதையும் சொல்லாதீங்க. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்பாங்க. நீங்கள் சொல்கிறத ஜெயிச்சிரும். மூன்று கூடிய நீச்சமாகும்போது என்ன ஆகும், தைரிய குறைவு ஏற்படுகிறது. நீங்களே உங்களுக்கான விஷயத்தை வாயால் சொல்லுவீங்க. அப்படி சொல்லாமல் இருங்க. சுக்கிர பகவான் நீச்சம், இது எப்படி எடுத்துக்கிறது? இவர் ஐந்து பன்னிரெண்டு கூடியவர் நீச்சம். ஐந்து பன்னிரெண்டு கூடிய சுக்கிர பகவான் நீச்சம். இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளேனா. இந்த சுக்கிரனுடைய நீச்சம் என்பது என்ன பெரிய பிரச்சனையை கொடுத்துற போகுது அப்படின்னா, ஐந்து குடையவன் என்பதால் உங்களுக்கு என்ன ஆகும்னா, உலகெங்கிலும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த இரண்டு கிரக நீச்சம் என்ன பலன்களை தரப்போகிறது? முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, குரு உங்களுக்கு குரு என்னதான் ராசியில் இருந்தாலும் மூன்றாம் இடத்துக்குரிய சூரிய பகவானும் ஐந்துக்குரிய யோகாதிபதி சுக்கிரனும் நீச்சமாகிறார்கள். இது எப்படிப்பட்ட விஷயம் அப்படின்னா, மூன்றுக்குரிய சூரியன் நீச்சம், தைரியஸ்தானம், சகோதர பாவம், இதே நீச்சம். அப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த சூரியன் நீச்சம் என்பது ஒரு பெரிய ப்ராப்ளத்தை கொடுக்கும். என்ன கொடுக்கும்? சகோதரர் கூட சண்டை வருவதற்கான நேரங்கள் இந்த நேரம் தான். யாராவது ஒரே வீட்டிலே இருக்கோம் சார், நான் அண்ணா தம்பி ஒரே வீட்டிலே இருக்கோம், நாங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக வாழ்ந்துக்கிறோம், அப்படிப்பட்ட அமைப்புடையவங்கெல்லாம் இருந்தீங்க அப்படின்னா தம்பியோட நிறைய பிரச் அதை அதில் வந்து அவங்களோட நிறைய வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. வார்த்தைகளை யோசித்து பேசுங்க, பேசிய பின் யோசிக்காதீங்க. அந்த மாதிரி தான் என்றுமே நண்பர்களே, இந்த கெட்ட நேரம் வரும்போது நம்ம நாக்கில் தான் வரும் சனி.
நம்ம நாக்கில் தான் நம்ம பேசுகிற வார்த்தைகள் தான் அந்த கெட்ட நேரம். இந்த மூன்று கூடிய சூரிய பகவான் நீச்சமாகும்போது இந்த வாக்கு தான் பிரச்சனை ஆகிறது. நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லிடுவீங்க உங்கள் தம்பியை, இனிமேல் நம்ம ஒரே வீட்டில் இருக்க வேண்டாம், அல்லது வந்து நீ வந்து முன்ன மாதிரி அண்ணன்ட்ட பிரியமாக இருக்கிறது இல்லை, முன்ன மாதிரி அண்ணன்ட்ட வந்து எதுவும் சொல்கிறது இல்லை, ஆச்சு போச்சு அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், எதையாவது ஒன்று சொல்லி நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்களே ஒரு பிரிவினையை உண்டாக்கிக்கிறீங்க. இந்த மூன்று கூடியவன் என்பதுங்கிறது தைரியஸ்தானம். உலகத்திலே நான் அடிக்கடி சொல்வேன் நண்பர்களே, தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். எல்லா பெரிய அறிஞர்களும் சொல்லும் வார்த்தை தான், தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். எதையுமே ஒரு துணிச்சல் வேணும் வாழ்க்கையில். கெட்ட நேரம் வரும் பொழுது அதை கடந்து எந்திரிச்சு லைஃப்பில் அதை ஜெயிக்கிறது தான், அதுதான் அங்கே லைஃபோட கிக்கு, சுவாரஸ்யமே அதுதான். அது கூட இல்லைன்னா அப்புறம் லைஃப்பில் என்ன கிக் இருக்குது? அப்போ இல்லை. அப்போ அந்த கெட்ட நேரம் வரும்போது இதை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். மூணு கூடிய நீச்சமாக போகிறான், தைரியம் நீச்சமாக போகுது, எல்லாம் உங்களை விட்டு போன மாதிரி ஒரு கலங்கி போன சுச்சுவேஷன் இந்த அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் ஒரு ஒரு மாதம் இருக்கும். முக்கியமாக உடன் பிறந்தவங்க கூட சண்டை, தைரிய இழப்பு போன்றவைகள் ஏற்படும். ப்ரீடிட்டர்மைன் பண்ணுறது வாழ்க்கையில் நண்பர்களே, இந்த சனீஸ்வரன் வந்து எப்படி ஒர்க் பண்ணுவார்னு எனக்கு ஜோதிடம் சொல்லி கொடுத்தா எங்கள் தாத்தா அடிக்கடி சொல்லுவார். என்னென்னா, இந்த சனீஸ்வரன் எப்படி வேலை செய்வார்னா, நம்மளே அதை ப்ரீ டிட்டர்மைண்டாக ஒரு வார்த்தை சொல்லிடுவோம். எப்படி தெரியுமா சொல்லுவோம்? வேணா பாரேன், இது நடக்காது பாரேன், நம்மளே சொல்லுவோம். அது இப்போ தான் ஆரம்பித்தோம், அது நடக்குமா நடக்காதா அது எதுவுமே நமக்கு தெரியல. ஆனால் கூட நம்ம என்ன சொல்லுவோம்? வேணா பாரேன், இது நடக்காது பாரேன், எனக்கு தெரியும் பாரேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் தான் சனியினுடைய வெற்றி. சனி என்ன பண்ணுறாருன்னா உங்கள்கிட்ட அந்த வார்த்தையை பிடுங்குறார். நீங்களே அந்த மாதிரி எதையும் சொல்லாதீங்க. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்பாங்க. நீங்கள் சொல்கிறத ஜெயிச்சிரும். மூன்று கூடிய நீச்சமாகும்போது என்ன ஆகும்? தைரிய குறைவு ஏற்படுகிறது. நீங்களே உங்களுக்கான விஷயத்தை வாயால் சொல்லுவீங்க. அப்படி சொல்லாமல் இருங்க. மூன்று கூடியவன் நீச்சம். சூரியன் நீச்சம் அப்படின்னா என்ன ஆகும்? சூரியன் நீச்சம் போது நான் பொதுவாக சொன்னது தான், லீடர்ஷிப் என்பது இல்லாமல் போகும். சூரியன் நீச்சம்னா அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்களில், சூரியன் தான் அப்பா. ஒரு வீட்டோட ஹெட்டு யார்? அப்பா. அவர் தான் வீட்டுடைய the king maker. அவர் எல்லாம் அவர் நினைக்கிறது தான் எல்லாம். ஏன்னா அப்பாங்கிறது அவ்வளோ பெரிய ஸ்தானம். அவர் தான் நிறைய அடி வாங்குவார். அவர் தான் அவருக்கு அந்த போஸ்டிங்கும் கொடுத்துருக்காங்க.
தலைவர் போஸ்டிங்கே அவர் அதுக்காக தான். தலைவர் போஸ்டிங்னாலே அடி வாங்குறது தான். அப்போ மூன்று கூடியவர் சூரியன். அந்த சூரியன் நீச்சமாகும்போது அப்பாவை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய அம்சங்கள், சின்ன பசங்களாக இருந்தால் ஹாஸ்டலில் சேர்த்து விட்ருவாங்க, பெரிய ஆட்களாக இருந்தால் அப்பாவை பிரிஞ்சு வெளிநாட்டில் இருக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். இந்த மூன்று கோடி சூரிய பகவான் நீச்சமாகும் போது ஹிருதயம், பிரெயின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள், எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டாகும். இப்போ தான் நீங்கள் ரொம்ப பத்திரமா உடம்பை பார்த்துக்கணும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம். இந்த பக்கம் வரலாம். சுக்கிர பகவான் நீச்சம், இதை எப்படி எடுத்துக்கிறது? இவர் ஐந்து பன்னிரெண்டு கூடியவர் நீச்சம். ஐந்து பன்னிரெண்டு கூடிய சுக்கிர பகவான் நீச்சம். இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளேனா. இந்த சுக்கிரனுடைய நீச்சம் என்பது என்ன பெரிய பிரச்சனையை கொடுத்துற போகுது அப்படின்னா, ஐந்து குடையவன் என்பதால் உங்களுக்கு என்ன ஆகும்னா, சொத்து, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா மிதுனராசிக்காரர்களுக்கு புத்திர பிராப்தி ஏற்படுவதில் பிரச்சனை, தாமதம் எல்லாம் உண்டாகும். அப்போ அந்த புத்திர பிராப்தி ஏற்பட தாமதம் உண்டாவதால் என்ன ஆகும்னா, ஐவிஎஃப் பண்ணுறது, ஐயுஐ பண்ணுறது போன்ற முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அப்படி முயற்சியில் ஈடுபடுறவங்களாக இருந்தால் தயவுசெய்து அதை பண்ணாதீங்க. ஐந்து கோடி நீச்சமாகும்போது புத்திர பிராப்தி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் முயற்சிகள் பண்ணாதீங்க. அது பிரச்சனை தான் கொண்டு போய் முடியும். அது நல்லபடியாக நடக்க வாய்ப்புகள் மிகவும் குறைவு. சக்ஸஸ் ரேட்டு, பாசிபிலிட்டி ரேட் ரொம்ப கம்மியாயிடும். நான் ஐந்து கூடையவன் இல்லையா? இப்போ நண்பர்களே, எதாக இருந்தாலும் நம்ம என்ன கேட்குறோம்? யோகங்கள்னு போகிறோம். என்ன யோகம்? வீடு வாங்குகிற யோகம் இருக்கா? கார் வாங்குகிற யோகம் இருக்கா? மனை வாங்குகிற யோகம் இருக்கா? அப்படிலாம் போகிறோம். அந்த வீடு வாங்குறது, கார் வாங்குறது, மனை வாங்குறது, இது எல்லாமே வந்து எதுன்னா அந்த ஐந்து கூடிய சொத்துக்காரகன் சுக்கிரனை சார்ந்தது தான். அப்போ அந்த சுக்கிரன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த வீடு, வண்டி, வாகனம் போன்றவைகள் வாங்குவதற்கான எல்லா அமைப்பையும் உங்களுக்கு தந்து விடுகிறார். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அவர் நீச்சமாகும்போது அதற்கான முன்னே முன்னெடுப்புகளை ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். என்ன அட்வான்ஸ் கொடுக்க போகிறோம்? ஐந்து கோடி நீச்சம் கொடுக்கும்போது என்ன ஆகும்? அப்போ சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை வருது, குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை வருது அப்படின்னா, ஒரு வீடு புதுசாக வருது, வாங்கலாமா? அட்வான்ஸ் போடலாமா? ஒரு மூணு லட்ச ரூபா போட்டு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாமா? தயவுசெய்து யோசித்து, ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசித்து பண்ணுங்கள். தேவையில்லாத பிரச்சனையில் போய் மாட்டிக்காதீங்க. இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு ஐந்து குடைவனாக யோகாதிபதியாக இருக்கிறான் இந்த சுக்கிரன். இந்த யோகாதிபதி சுக்கிரன் அத்தனை யோகங்களை உங்களுக்கு தரப்போகிறான். அவன் நீச்சம் என்பதால் இந்த நேரத்தில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் குறைச்சிக்கணும். மிதுனராசிக்காரர்கள் சுக்கிரன் நீச்சம் என்பது மிக பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு குறைப்பதற்கான, அதாவது பார்த்து செய்ய வேண்டிய ஒரு நேரம், ஜாக்கிரதையாக இருக்குது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தலைமைச் சாத்தன் மடம்னு பேர்.
தென் நடக்கின்ற தினசரி ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்க. நேராக வாங்க, என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, ஜாதகம் பாருங்கள், மேலே உட்காந்து சுவாமியை பார்த்துட்டு ஒரு ஹோமத்தை அட்டன் பண்ணிட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரியாயிடும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.